மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். MaayanMayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன் 4-5 வருட காலமாக. அந்த வகையில் பார்க்கும்பொழுது என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற மாயன் மயனில் இருக்கக்கூடிய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை 3 4 சுவாதி விசாகம் 1 2 3 அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ண MaayanMayam இதனுடைய நலமும் வளர்ச்சியும் நீங்கள் செய்கின்ற அந்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என் இறைவனுடைய அருளை பெறுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் நவ கிரகங்களை பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவானாகட்டும் குரு பகவானாகட்டும் பெயர்ச்சி கடந்து சென்றாலும் கூட சனி பகவான் வக்ரகதியில் இப்பொழுது இருந்து கொண்டாலும் கூட ஒரு குருவினுடைய வக்ர பெயர்ச்சி, இந்த குருவுடைய வக்ர பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் மிருகசீரிஷத்தில் 1 2 அதாவது சுயபாவம் என்று சொல்லக்கூடிய அதுக்குள்ளேயே அந்த ராசிக்குள்ளேயே அவர் ஒரு வக்ரகதி அடைகின்றார். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறாமல் அதுக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்றார். ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்வு, ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. என்னுடைய அனுபவத்தில் ஒரு மனிதன் என்னதான் இருந்தாலும் கூட அந்த பார்வை வேணுங்க. இந்த பார்வை ஒன்று, அந்த இறைவனுடைய பார்வை, இறைவன்லேயும் குருவினுடைய பார்வை. குரு பார்க்க கோடி சாபம் நீங்கும், குரு பார்க்க கோடி பாவம் நீங்கும், குரு பார்க்க கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த பார்வை ஒன்றுக்காக தான் காத்திருக்கின்றோம். அதுவும் இவர் வக்ரகதி அடைந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி அடைந்தாலும் பார்வையினுடைய பலம் அதிகம்தான். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். அதாவது 9-10-2024 முதல் 4-2-2025 வரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 119 நாட்கள் குரு பகவான் வக்ர நிலை அடைகின்ற ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. குருவினுடைய பார்வை கிடைக்கவில்லையே, குருவினுடைய அருளை பெற முடியவில்லையே என்று கலங்கிய 12 ராசிக்காரருக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். அந்த வகையில் பார்க்கும்போது துலாம் ராசி, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர நிலையில் இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்க்கும்போது 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சம சனி அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் கூட அவர் வக்ர நிலை இருக்கின்றார். அதாவது ஒரு நல்ல நிகழ்வு நடக்குதுன்னா நம்முடைய கர்மா தான் காரணம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சோழி பிரசனத்தில் யாருக்கும் பர்சன்டேஜ் போகிறதில்ல. 50%, 90%, 80%. காரணம் என்னென்னா அதை போடுவதற்கு நமக்கு என்ன இருக்கிறதுங்க? அதையெல்லாம் தரக்கூடிய அந்த சதவீதத்துக்காகிய பூர்வ புண்ணியத்தை தரக்கூடியவன் குரு தானே. நல்ல தசாபுக்தி, குலதெய்வ வழிபாடு, பித்திருக்குடைய ஆசை இருந்தால் மட்டுமே அந்த சதவீதம் முன்னுக்கு பின்னாக மாற்றத்தை தரும். அந்த வகையில் பார்க்கும்போது சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? குறிப்பாக சித்திரை 3 4 சுவாதி விசாகம் 1 2 3 துலாமை பொறுத்த வரைக்கும் 3, அதாவது 3 6க்கு உரியவன் தான் குரு பகவான்.
ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேங்க, ஒரு மனிதன் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைச்ச மாதிரி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலை சாதம் கொடுத்த மாதிரி, அடர்ந்த வனத்திலே தனித்து நிற்கும் பொழுது யாரோ ஒரு ஆதரவு குரல் கேட்குற மாதிரி தான் நம்முடைய வாழ்வுங்க. ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே நம்மை விட்டு நகர்ந்து விடுகின்றார்கள். நாம் பொருளாதாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலோ, கடுமையாக நோயினால் பாதிக்கப்படுகின்றதோ, ஏதோ ஒரு இழப்பை சந்திக்கும் போது உறவு கூட நம்மை உதறி தள்ளுவதையெல்லாம் என் வாழ்வில் சந்தித்திருக்கின்றேன். நம்மை காக்கின்ற சக்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தசாபக்தி, இறையருள், பூர்வ புண்ணியம். குறிப்பாக சொல்லப்போனால் நவ கிரகங்களை என்னை பொறுத்தவரையும் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய இந்த குருவினுடைய பார்வை, அந்த வகையில் பார்க்கும்பொழுது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும், இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குருவினுடைய பார்வை எவ்வாறு பதிகின்றது என்று பார்த்தால், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 8ல் குரு ஆயுள் பாவத்தில் இருக்கின்றார். அதாவது தலைக்கு வந்தது தலைப்பகையோடு போச்சுன்னு சொல்லுவாங்க. எத்தனையோ உடல் ரீதியாக மன ரீதியாக நல்லா புரிஞ்சுக்கணும். உடல் ரீதியாக மன ரீதியாக யாராலேயோ உறவால் இருக்கலாம், மற்றவர்களாக இருக்கலாம், நண்பர்கள் என்ன பாதிப்புகள் வந்தாலும் அந்த பாதிப்புகள் இருந்து மீண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு நிலை தான் அந்த குரு இப்போ இருக்கிற இடம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் 8ல் குரு ஆயுள் பாவத்தில் அமர்கின்றார். அதே நேரத்தில் குருவினுடைய அற்புதமான பார்வை என்று சொல்வேன். அதை வைத்தே நான் சோழி பிரசன்னத்தின் மூலமாக இந்த குரு வக்ர பயிற்சியை சொல்கிறேன். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய அமர்ந்த இடத்தை விட அவர் பார்க்கின்ற அந்த பலம் வாய்ந்த பார்வை 5, 7, 9 இந்த மூன்று பார்வையில் முதல் பார்வையை நம்ம பார்க்க போகிறது என்ன, ஐந்தாம் பார்வை. அது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் பார்வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய விரயபாவம்னு சொல்லுவாங்க. விரயபாவத்தில் குரு பகவானுடைய பார்வை அந்த ஐந்தாம் பார்வை படுவதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு விரயம் எப்பெல்லாம் ஏற்படும், அதாவது அதீத ஆசையின் காரணமாக. வெறும் ஜோசியம் கொடி கொடியாக கொட்டும், செல்வத்தில் மழையில் நனைவீர்கள் என்றெல்லாம் சொல்வதை விட கொஞ்சம் கவனமாக இருந்துட்டாலும் போனதை இருப்பதை நாம் இழந்து விடாமல் இருந்து விடலாம். திருமணம் பண்ணுறது பெருசு இல்லைங்க, நல்ல பிள்ளைகளை பெற்றுக்கொள்வது பெருசு இல்லை, பேரும் புகழும் அடைவது பெறுவதில்லை, அதை தக்க வச்சுக்கணும். அரசியலில் பார்க்குறோம், ஆன்மீகத்தில் பார்க்குறோம், பொது வாழ்க்கையில் பார்க்குறோம். ஓடி ஓடி சம்பாதித்து அதை நாம் அனுபவிக்க முடியாது, யாரோ அனுபவிப்பார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை நான் சொல்வதெல்லாம் ஒரு முறைக்கு இரண்டு முறை கேட்டு பாருங்கள். காரணம் என்ன, வெறும் ஜோதிடம் மட்டுமல்ல, Chozhi prasannam உங்கள் வாழ்வை நகர்த்துவதற்கான வழிகாட்டக்கூடிய ஒரு குரு வழி தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது குரு துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் குரு பகவானுடைய 5ஆம் பார்வை பார்த்தீங்கன்னா 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயபாவத்தை படிவதனால உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. சுவரை வைத்தால் தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த உடல் ரீதியாக நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் மனைவி மட்டுமல்ல, உங்கள் பிள்ளைகளுடைய நிலையில கவனமாக இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதரோடு அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வது கடுமையான பாதிப்பை தரும். இந்த காலத்தில் யாரும் நல்லதுங்க, இன்றைய நண்பன் நாளைய எதிரி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை கொடுத்தால் நண்பன், கொடுத்தால் உறவு, இல்லை என்றால் அற்ற குலத்தில் அருநீர் பறவை போலதானே. அந்த வகையில் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்ன, குரு பகவானுடைய 5ஆம் பார்வை பார்த்தா 12ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கு விரயபாவத்தில் பதிகின்றது. கவனமாக இருங்க. அதே நேரத்தில் குருவினுடைய 7ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய பலம் வாய்ந்த பார்வை, அந்த பலம் வாய்ந்த பார்வை பார்த்தா துலாம் ராசிக்கு 2ஆம் வீடு தனபாவத்தில் பதிகின்றது. அற்புதம் என்றே சொல்வேன். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் கனவிலும் நினைக்க முடியாத, நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கட்டி, அதான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், உங்கள் கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு வீடு கட்டணும், ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையும், நல்ல பிள்ளைகள் கிடைக்க வேண்டும், பொருளாதாரத்தில் வண்டி வாகனம் வாங்க வேண்டும். அதில் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் குரு பகவானுடைய 7ஆம் பார்வை துலாம் ராசிக்கு 2ஆம் வீட்டில் பதிவுனால ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். நிதானம் தேவைங்க. ஒரு வாய்ப்பு, ஒரு மனிதனுக்கு வாய்ப்பும் சந்தர்ப்பம் தான். அரசியலில் பார்த்தோம் இல்லையா, ஒருத்தருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது, அதையே தன் வசப்படுத்திக்கிட்டார்ல. எத்தனை வாய்ப்புகள் திறந்தாலும் அலட்சியமும் சோம்பேறித்தனமும் இல்லாமல் இருந்து விட்டாலே போதும். நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தரக்கூடிய அந்த குரு பகவானுடைய 7ஆம் பார்வை துலாம் ராசியில் 2ஆம் வீடு தனபாவத்தில் படிவதனால பொருளாதாரத்தில் யாரிடையும் சேர்ந்து கையேந்தாத ஒரு அற்புதமான நிலையை தரும். அதே நேரம் குரு பகவானுடைய 9ஆம் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு 4ஆம் வீடு வித்தை பாவத்தில் பதிகிறது. ஏங்க, ஒரு நல்ல பயிற்சி எடுத்தால் மட்டும் போகாது, அதுக்கு ஒரு களம் வேணும். பணம் இருந்தால் மட்டும் போகாது, அந்த பணத்தை பன்மடங்கு பெருத்த வேண்டும். அறிவு இருந்தாலும் மட்டும் போகாது, அந்த அறிவை பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும். இதுவரை உங்களுடைய முயற்சியில் வாழ்க்கையில் சந்தித்து வந்த தடைகளாகட்டும், பிரச்சனையாகட்டும், ஒரு பயந்த மனோபாவமாகட்டும், எப்போவுமே ஒரு அடி வயிற்றுல பயமாக இருக்கட்டும், அதையெல்லாம் மாறி வித்தை என்று சொல்லக்கூடிய வித்தை என்பதெல்லாம் நாம் எல்லாம் ஒரு வில் வித்தை, போர் பயிற்சி இல்லைங்க. வித்தை என்பதே ஒரு கல்வி தான். வித்தை என்பதே நாம் கற்ற அறிவு தான். அந்த வகையில் மனோதிடம் முன்னேற்றப்படுகின்ற ஒரு வாழ்க்கை. வாழ்க்கையில் என்ன செய்வது என்று கலங்கி உங்கள் நிலை மாறி இதை செய்தால் வெற்றி என்கிற ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு அருமையான பாதை. துலாம் ராசியில் இருக்கக்கூட சித்திரை 3, 4, சுவாதி விசாகம் 1, 2க்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் பதிகின்றது. அந்த 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வித்தை பாவத்தை படிப்பதனால நல்ல மாற்றத்தை சந்திக்கப் போகின்றீர்கள். கற்ற கல்வியை மேம்படுத்தப் போகின்றீர்கள். இதுவரை உங்களுடைய அறிவும் திறமையும் வெளிப்படாமல் அரசு துறையிலையும் பொதுத்துறையிலையும் வாழ்க்கையிலையும் சந்தித்து வந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணப் போகின்றீர்கள். இதுவரை நம்முடைய கூடவிருந்தே குடிபறித்தவன் யார் என்று சத்துருக்கள் யார் என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டத்தாக இந்த குருவிட 9ஆம் பார்வையில் அவ்வளோ எளிது கிடையாது. அதே நேரத்தில் துலாம் ராசிக்கு இந்த குரு பகவானுடைய 9ஆம் பார்வை பெறுவது வித்தைன்னு சொல்லுவேன். ஒரு காலத்தில் வித்தை நான் வில் வித்தை, ரதம் போற்றுதல், போர் பயிற்சி இல்லைங்க. இன்றைய காலகட்டத்தில் நாம் சந்திக்கின்ற எதிர்ப்புகள், நாம் சந்திக்கின்ற நம் கூட இருந்து குடிபெருக்கின்ற சத்துருக்கள், தொழில், ஒரு தொழிலை கற்றுக்கிட்டால் மட்டும் போகாதுங்க, அந்த தொழிலை விருத்திப்படுத்தணும். அப்புறம் அருமையான ஒரு சந்தர்ப்பம், தொழிலை எவ்வாறு முன்னேற்றுவது, வாழ்க்கையை எவ்வாறு முன்னேற்றுவது, இழந்ததை எப்படி பெறுவது, அற்புதமான ஒரு காலகட்டத்தை இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்கு குரு பகவானுடைய வக்ர பயிற்சியில் 5, 7, 9 என்ற பார்வைகள் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 12, 2, 4 பதிவது அற்புதமான ஒரு மாற்றம். கலங்கிய உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருவக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். சந்தர்ப்பம் கிடைத்தால் மட்டும் எத்தனை பேர் முன்னேறீங்க, அந்த முன்னேற்றத்தை தரக்கூடிய அதே நேரத்தில் அந்த வித்தை பாவத்தில் ஒரு விஷயம், வித்தை என்பது போர் பயிற்சி மட்டும் இல்லை, கணவன் மனைவியுடைய உறவையும் சொல்லுவேன். கணவன் மனைவியுடைய உறவு என்ன, மனப்பொருத்தம் இருந்தால் மட்டும் போதுமா, உடல் பொருத்தம் வேணும். அந்த உடல் பொருத்தத்தை தரக்கூடியது அந்யோன்யம் சொல்வாங்க. கவிஞர் சொல்வார்கள், பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும், கணவனின் துணையோடு தானே காமத்தை வென்றாக வேண்டும் என்று சொல்வதைப் போல ஒரு மனிதன் அந்த கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரிவு, அதை ஒற்றுமைப்படுத்துகின்ற அந்த அந்யோன்யத்தை தருகின்ற பாவமும் இந்த 9ஆம் பாவம் தான், பார்வை தான். அந்த வகையில் என்னை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்று கூறுவேன். வெறும் மனோதிடம் இருந்தால் மட்டும் போராது, தேக பலம் இருந்தால் மட்டும் போராது, தெய்வ பலம் வேணும். அந்த தெய்வ பலத்தை நாம் துணை கொள்ள வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்போது பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் அற்புதமான 6 அடி வடிவத்தில் ஒரு அற்புத ஸ்வரூபம் வடிவம். அந்த ஆலயம் சென்று அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் தாளித்து ஒரு தீபம் ஏற்றி அவருக்கு நேராக நின்று ஒரு 10 நிமிஷம் குருவின் பார்வை உங்கள் மீது படுமாறு, உங்கள் குடும்பத்தின் படுமாறு பிரார்த்தனை செய்வீர்களானால் நல்ல மாற்றத்தை இது 119 நாட்களையே பெறுவீர்கள்.